அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற இந்த தொடர் ஜும்மா உரையில் பெண்கள் முகம் மறைப்பது இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நம்ம எடுத்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம் என்று திருக்குரானில் தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதையும் நம்ம கடந்த வாரத்தில் பார்த்தோம். இவ்வளவு ஆதாரங்கள் இருந்து கூட இந்த முகத்தை மறைக்கணும்னு சொல்லக்கூடியவங்க சில வாதங்களை வைப்பார்கள். அந்த வாதங்களில் ஒரு வாதம் என்னன்னு கேட்டால், இது ஹிஜாபுக்கு முன்னாடி நடந்த சம்பவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம். இன்னொரு வாதம் என்னன்னு கேட்டால், சில ஹதீஸுகளை தவறாக புரிந்து கொண்டு முகத்தை மறைக்கத்தான் வேணும் என்று சொல்வார்கள். அந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு போகும்போது இஹ்ராம் அணிந்திருக்கும் பொழுது சில ஆடைகளை நம்ம தவிர்க்க வேண்டும். அதாவது தைக்கப்பட்ட ஆடைகள் அணியக்கூடாது, இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் இருக்கிறது. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு தனி என்ன சட்டம் சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால், அவங்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. நம்ம தைக்கப்படாத ஆடையை சுற்றிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி பெண்களுக்கு கிடையாது. பெண்களுக்கு தனியான ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், கையில் க்ளவுஸ் போடக்கூடாது. பெண்கள் வந்து இஹ்ராம் அணிந்திருக்கும் பொழுது கை உறை போடுவாங்கல்ல, இந்த கை உறை போடுவதற்கு ரசூலுல்லாஹ் வந்து தடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒலா தன்தகிபுல் மர்அத்துல் முஹரிமா, இஹ்ராம் அணிந்த ஒரு பெண் வந்து முகத்தை மூடக்க நிகாபு முகத்தை மூடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் அதில் வருகிறது. இது புகாரியில் 1838வது ஹதீஸில் வருகிறது. இதிலிருந்து பெண்கள் முகத்தை மறைக்கணும்னு சட்டம் எடுக்கிறாங்க. அதாவது இஹ்ராமுடைய நேரத்தில் வந்து அவங்க மூடக்கூடாது என்றால் மற்ற நேரத்தில் மூடணும் தானே, அப்படி இதில் முகத்தை மூட சொல்லி வரல. எப்படி வருதுன்னு சொன்னால், இஹ்ராமில் இருக்கும் பொழுது நீங்கள் முகத்தை மூடக்கூடாது. அப்போ இஹ்ராமில் இருக்கக்கூடிய நேரத்தில் முகம் திறந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று இந்த கட்டளை இருக்கிறது, பெண்களுக்கு உள்ள கட்டளை. இதிலிருந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்போ இஹ்ராமில் தானே மூடக்கூடாதுன்னு இருக்கிறாங்க, மற்ற நேரத்தில் முகத்தை மூடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது நேரடியாக அந்த கருத்தை சொல்லாவிட்டாலும் அவங்க மறைமுகமாக அந்த கருத்து இதில் இருக்குது என்று சொல்கிறாங்க.
இது அவங்க புரிதலில் ஏற்படக்கூடிய ஒரு தவறு. சில விஷயங்களை சொல்லும் பொழுது அதுக்கு எதிர்மறை கருத்தை எல்லா இடத்துலையும் எடுக்கக்கூடாது. பள்ளிவாசலில் புறம் பேசாதன்னு ஒரு ஆட்டம் நம்ம சொல்லுவோம். அப்போ வெளியே பேசலாமா அப்படின்னு எடுக்கலாமா அர்த்தம்? பள்ளிவாசலில் புறம் பேசக்கூடாதுன்னா பொதுவாக பேசக்கூடாது. பள்ளிவாசலில் உட்காந்து ஏன்டா பேசுகிற, அதை முக்கியமாக கூடுதல் கவனம் செலுத்தணும் என்பதற்காக சொன்னால் இவங்க சொன்ன மாதிரி அர்த்தம் எடுப்பதாக இருந்தால் பள்ளிவாசலில் புறம் பேசக்கூடாதுன்னு சொன்னார்கள், அதனால் பள்ளிவாசலுக்கு வெளியில் புறம் பேசிக்கிறலாம் அப்படின்னு யாராவது அர்த்தம் எடுப்பாங்களா? இஹ்ராம் அணிந்த நேரத்தில் முகத்தை மறைக்கக்கூடாது, மற்ற நேரத்தில் மறைக்கக்கூடாது தான். இஹ்ராம் நேரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இஹ்ராம் நேரத்தில் வந்து கூடுதல் கவனமாக இருக்கணும் என்பதற்காக இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து எல்லா மொழிகளிலுமே இருக்கிறது. ஒரு வெள்ளிக்கிழமையில் ஏன்டா இப்படி நடக்கிறேன்னு ஒருத்தன்ட்ட கேட்போம். இப்போ சனிக்கிழமை நடக்கலாமா? ஒரு தப்பான ஒரு காரியம் செஞ்சான்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில் ஏன்டா இப்படி செய்கிறேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம் வருமே தவிர மற்ற 6 நாட்கள்லையும் அந்த தப்பை செய்யலான்னு யாராவது எடுத்துக்கிறோமா? அப்படி யாருமே புரிந்து கொள்ள மாட்டோம். அப்படி புரியக்கூடிய அர்த்தமே இல்லை. ரமலான் மாதத்தில் ஏன்டா அப்படி நடக்கிறேன்னு ஒருத்தன்ட்ட கேட்போம். ரமலான் மாதத்தில் ஏதாவது கோல் சொல்கிறது, புறம் பேசுகிறது, ஏதோ செய்யலான்னு வைங்க. அவங்ககிட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த ரமலான் மாதத்தில் போய் இந்த மாதிரி சொல்லிட்டு தெரியுறியே நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னோம்னா, ஓ அப்புறம் அடுத்த மாதம் சொல்லிக்கிறேன் அவதூறு சொல்கிறேன்னு சொல்லலாமா? அடுத்த மாதம் கோல் சொல்லிக்கிறலாமா? அப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒன்றை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் மற்ற நாளில் செய்யலான்னு அர்த்தம் எடுக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒன்றை செய்யக்கூடாது, குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்றை செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். அது கூடுதலான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தான் நம்ம விளங்கிக்கிறணும். ஒரு மனைவி வந்து கணவனுக்கு துரோகம் செய்ய, கணவனுக்கு இப்படிலாம் துரோகம் செய்யலாமா, கணவனுக்கு துரோகம் செய்யலாமான்னு அடுத்த ஆளுக்கு செய்யலாமா? அப்போ துரோகம்ங்கிறது யாருக்கு செஞ்சாலும் தப்பு தானே. இப்படி சில முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அதில் வந்து எதிர்மறையான கருத்து எடுப்பது வந்து அறிவுடைமை கிடையாது. அப்படி எடுப்பது கிடையாது. எந்த பாஷையிலும் இப்படி செய்ய மாட்டாங்க. இவங்க எதுலேருந்து சட்டம் எடுக்கிறாங்க? இஹ்ராம் நேரத்தில் வந்து முகத்தை மறைக்க வேணாம்னா இஹ்ராம் நேரத்தில் மறைக்க வேணாம்னு அதுக்கு அர்த்தம். இஹ்ராம் மற்ற நேரத்தில் தான் வேறு ஆதாரம் இருக்குதே. மற்ற நேரத்தில் மறைக்கணுமா மறைக்கக்கூடாது என்பதற்கு தான் இவ்வளோ சான்றுகள் நம்ம சொன்னோம். ரசூலுல்லாவுக்கு முன்னாடி முகத்தை மறைக்காமல் தான் பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான ஹதீஸுகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ மற்ற நேரத்தில் உள்ளதுக்கு தனியாக சட்டம் சொல்லியாச்சு. அப்போ இஹ்ராம்லையும் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் சில விஷயங்களை வந்து முக்கியத்துவம் கருதி சொல்லுவாங்க. அதை இஹ்ராம் நேரத்துலையும் இப்போ பொதுவாக சொல்லாட்டாலும் அவங்க முகத்தை மறைக்க மாட்டாங்க. இது இஹ்ராமை பாதிக்கிற அளவுக்கு உள்ள ஒரு விஷயம், அதனால இஹ்ராமில் முகத்தை மூடிடாதே அப்படின்னு சொன்னால் மற்ற நேரத்தில் முகத்தை திறந்துக்கிறங்கன்னு வராது. இஹ்ராம்லேயே மூடக்கூடாது என்று சொன்னால் மற்ற நேரத்துலேயே மூடக்கூடாதுன்னு நீங்கள் எடுக்கணும். இஹ்ராம் நேரத்திலேயே நீங்கள் வந்து முகத்தை மூடக்கூடாது. இஹ்ராம் வந்து கூடுதல் பேணுதலாக உள்ள நேரம் தானே. இந்த ஹஜ்ஜிங்கிறது இன்னும் அதிகமாக பேணுதலாக உள்ள நேரம். அந்த நேரத்திலே நீங்கள் வந்து முகத்தை மூடக்கூடாது என்று சொன்னால் அப்போ இந்த பேணுதலுக்கு சம்மந்தமே இல்லைன்னு விளங்குறது. அப்போ மற்ற நேரத்தில் தாராளமாக அந்த முகத்தை வந்து திறந்துக்கிறலாம், அப்படி தான் அதில் இடத்த எடுக்க முடியும். இந்த ஒரு ஹதீஸை தான் என்ன செய்கிறாங்க, முக்கியமாக ஒரு ஆதாரம் காட்டுவாங்க. இது வந்து இவங்களுடைய புரிதல் தவறு என்பதை விளங்குறதுக்காக வேண்டி குர்ஆன்ல இருந்த இந்த மாதிரியான சில வசனங்களை நம்ம எடுத்து பார்த்தா விளங்கிக்கிறோம்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான், ஒலா துக்ரிஹு ஃபத்தையாத்திக்கும். இது குர்ஆனில் 24வது அத்தியாயத்தில் 33வது வசனத்தில் இருக்கிறது. ஒலா துக்ரிஹு ஃபத்தையாத்திக்கும், உங்களுடைய பெண்களை நீங்கள் வற்புறுத்தாதீர்கள். அலல் பிகாய், விபச்சாரம் செய்வதற்கு நீங்கள் வற்புறுத்தாதீங்க. உங்கள் குடும்பத்தில் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பெண்களை வந்து விபச்சாரத்திற்கு நீங்கள் வற்புறுத்தாதீர்கள். இன் அரதுன தஹசுனன், அவங்க கற்பொழுக்கத்தை நாடுவார்களே ஆனால், அவங்க கற்பாக இருக்க நாடினார்களே ஆனால் விபச்சாரத்துக்கு வற்புறுத்தாதீங்கன்னு வருகிறது. இதை எதிர்க்கிறது எடுக்கலாமா? ஓ, அவங்க விரும்பினா நம்ம வற்புறுத்திக்கலாமா? அவங்க ஒழுக்கமாக நடக்க விரும்பினால் நீங்கள் விபச்சாரத்தை வற்புறுத்தாதீங்கன்னு என்ன அர்த்தம்? அவங்க விருப்பம் முக்கியம் இல்லை, அவங்களே விரும்புகிறாங்க, விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கையில் ஏன்டா வற்புறுத்துறீங்க என்று தான் அர்த்தம் எடுக்கணுமே தவிர, அவங்க வெறுத்தார்களேயானால், கற்பொழுக்கமாக இருப்பதை விரும்பினார்களேயானால் நீ விபச்சாரத்திற்கு கட்டாயப்படுத்தாத. அவங்களே விபச்சாரத்தை விரும்பினாங்கன்னா கட்டாயப்படுத்திக்க, அப்படி தானே வருது. அவங்களே விபச்சாரத்தை விரும்பினார்களேயானால் அது பரவாயில்லை, விபச்சாரத்தை நீ அனுப்பிடலாம் அப்படின்னு அர்த்தம் யாராவது எடுப்பாங்களா? இதில் என்ன சொல்லப்படுதோ அதைத்தான் எடுக்கணுமே தவிர இதுலேருந்து எதிர்மறையான கருத்து எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா என்னவாயிரும்னு கேட்டால், அந்த பெண்கள் தப்பை விரும்புனாங்கன்னா தப்புக்கு நீங்கள் துணை செய்யுங்க, அவங்க நல்ல வாழ்க்கையை விரும்புனா நல்லதுக்கு துணை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி வருது. இதை மாதிரி புரிஞ்சா இந்த முக்காடு சம்பந்தமாக முகத்தை மூடுவது சம்பந்தமான ஹதீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இவங்க விளங்கின மாதிரி இதையும் விளங்குவதாக இருந்தால் அல்லாஹ் வந்து விபச்சாரத்துக்கு கட்டாயப்படுத்தாதீங்கன்னு எப்போ கட்டாயப்படுத்த வேணாங்கிறான்? அவங்க ஒழுக்கமாக இருக்கும்போது கட்டாயப்படுத்தாதீங்க, அவங்கள ஒழுக்கத்தை விரும்புனா கட்டாயப்படுத்தாதீங்க, அவங்க ஒழுக்கத்தை விரும்பலைன்னு சொன்னால் விபச்சாரத்துக்கு என்ன செய்யலாம், அவங்கள பயன்படுத்திக்கலாம்னு அர்த்தங்கள் இவங்க செஞ்ச மாதிரி செஞ்சால் எடுக்கணும். அப்படி உள்ள வசனம் கிடையாது. அதனால் இந்த எதிர்மறை வர அர்த்தங்களை வைத்து சட்டம் எடுப்பது வந்து ஒரு அறிவீனமாக அமையும் என்பதை நம்ம விளங்கிக்கணும். அதே மாதிரி வந்து பெரிய பாவம் என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது, உன் அண்டை வீட்டுக்காரனுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்வதுங்கிறாங்க. அப்போ அடுத்தவங்கள்ட்ட செய்யலாம்னு அர்த்தமா? உன் அண்டை வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரன் முன்னாட்ட நீ விபச்சாரம் செய்கிறது பெரிய குற்றம்ங்கிறாங்க. அப்போ இதிலேருந்து ஓ அண்டை வீட்டுக்காரர்கிட்ட தான் விபச்சாரம் செய்கிற குற்றம், அப்போ தூரத்துறையில் உள்ள ஆள்கிட்ட விபச்சாரம் செஞ்சுக்கலாம்னு இருக்கிறதா? அது இதுவும் செய்யக்கூடாது, அதுவும் செய்யக்கூடாது, இது கூடுதல் குற்றம். ஒரு அண்டை வீட்டை நம்பி இருக்கிறாங்க, உடனே நம்பி பக்கத்து வீட்டில் ஒன்று வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட இடத்துல நம்பிக்கை துரோகமெல்லாம் அடங்கி இருக்கிறது. அதனால வந்து இதை முக்கியத்துவப்படுத்தி சொல்கிறாங்களே தவிர இந்த வாசகத்தை வைத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் பக்கத்து வீட்டுக்கார மனைவியோட விபச்சாரம் செய்யாத என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் பக்கத்து வீட்டுக்கார நான் இல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லைன்னு யாராவது எடுப்பாங்களா? ஒருத்தருக்காக வழங்குவோமா? யாருமே வழங்க மாட்டோம். ஏன் வழங்க மாட்டோம்னு கேட்டால், இது வந்து மற்ற பெண்களோட விபச்சாரம் செய்வதை விட பக்கத்து வீட்டுக்கார பெண்ணோடு செய்வது கூடுதல் குற்றம். அதிகமான ஒரு நம்பி உன்னை பக்கத்து வீட்டில் வச்சுட்டு விட்டுட்டு போயிருக்கிறான், நீ அதில் செஞ்சீங்கன்னா பெரிய நம்பிக்கை துரோகமும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் அதை பெருங்குற்றமாக சொன்னாங்களே தவிர இதிலிருந்து என்ன அர்த்தம் செய்யக்கூடாது. விபச்சாரங்கிறது வந்து தூரம் தொலைவில் உள்ள ஆள்கிட்ட செஞ்சுக்கலாம், அந்நியர்கள்ட்ட செஞ்சுக்கலாம்னு அர்த்தம் எடுக்கக்கூடாது. அப்போ இந்த ஹதீஸ் வந்து இது புகாரில் வரக்கூடிய 4477வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இந்த ஒரு இஸ்லாத்தை ஹதீஸை புரிந்து கொள்ளுகிற ஒரு விஷயத்தில் கோளாறு இருக்கிறது.
இது ஆதாரமாக காட்டக்கூடியவங்கள்ட்ட, அதாவது பெண்கள் வந்து இஹ்ராம் நேரத்தில் முகத்தை மறைக்கக்கூடாது என்றால் எப்பவும் மறைக்கக்கூடாது தான். எப்பவும் மறைக்கக்கூடாது என்றாலும் இஹ்ராம் நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக அதில் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும், இஹ்ராமை பாதிச்சிடும், இஹ்ராம் நேரத்தில் முகத்தை மறைக்காதீங்க அப்படின்னு சொல்வதில் இருந்து இப்படி சட்டம் எடுக்கிறதுக்கு பதிலாக இஹ்ராமில் முகத்தை அணியக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? இஹ்ராம் இல்லாத நேரத்துல எல்லாம் முகத்தை வந்து என்ன செய்யலாம், முகத்தை வந்து மறைத்து கொள்ளலாம் இப்படிங்கிறாங்க. ஆனால் எதை பார்க்க மாட்டேங்கிறாங்க? முகம் மறைக்காமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கி பெண்கள்லாம் வந்தாங்களே, ஏராளமான சந்தர்ப்பங்கள் இருக்கிறத, அதெல்லாம் அனுமதிக்கிற மாதிரி நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஆதாரமாக இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஆதாரம் மாதிரி என்ன செய்கிறாங்க, புரிந்து கொள்கிற காரணத்தினால தான் இந்த முகத்தை மறைத்தல் என்பதை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. அவங்க தரப்புல இதை நியாயப்படுத்தணும்ல, அதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தானே தவிர இது முகத்தை மறைக்கிறது இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அடுத்ததாக வந்து இன்னொரு ஒரு முகத்தை மறைக்க தேவையில்லை என்ற கருத்தில் உள்ளவங்க, நம்ம அந்த கருத்தெல்லாம் இருக்கிறோம். ஆனால் அதில் அதிகமான பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டி வாதம் பண்ணுவாங்க. அந்த வசனம் என்னென்னா 24வது அத்தியாயத்தில் 31வது வசனம். அந்த வசனத்தை முகம் மறைக்கிற சம்பந்தமாக ஆதாரம் காட்டக்கூடாது. அது முகத்தை மறைக்கிறதை பற்றி பேசவே இல்லை. முகத்தை மறைக்க தேவையில்லை என்ற கருத்தில் உள்ளவங்க 24:31 வசனத்தை எடுத்து காட்டி இந்த வசனம் முகத்தை மறைக்க தேவையில்லை என்று சொல்கிறது அப்படின்னு ஒரு தவறான வாதம் பண்ணுவாங்க. அதுக்கு இவங்க மறுப்பு வேற கொடுப்பாங்க, இது அதை பற்றி சொல்லலைன்னு சொல்லி. அதனால் நீங்கள் ஒன்றும் இந்த வசனத்தை வந்து இது முகம் மறைப்பதை பற்றி பேசுவதாக எடுத்து சொல்லிடக்கூடாது. நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன ஆதாரங்கள் தான் முகம் மறைப்பது சம்பந்தமான ஆதாரங்கள். இந்த 24:31 வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், குல்லில் மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், எகுதுன்ன மின் அபுசாரிஹின்ன, அவங்க தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஒய்யஹஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்களுடைய கற்புகளை காத்து கொள்ள வேண்டும். ஒலா யுபதீன ஜீனத்தஹுன்ன, அவங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது. ஜீனத்தின அலங்காரம், அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாமல் லஹரமின்ஹா, அதில் வெளிப்படையாக தெரியக்கூடியதை தவிர, வெளிப்படையாக தெரியக்கூடியதை தவிர மற்ற அலங்காரங்களை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது. இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு இதிலிருந்து என்ன தெரிகிறது? வெளிப்படையாக தெரிகிறது என்பது முகம் கை தான். முகம் கை எப்பவும் தெரிஞ்சு தானே இருக்குது, அதைத்தான் இது குறிக்குது. அதனால் முகம் கையை தவிர மற்றதெல்லாம் மறைக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்வதாக சில பேர் என்ன செய்வாங்க, எடுத்து வைப்பாங்க. நம்ம இதை எடுத்து வைக்க மாட்டோம், இது அதுக்குரிய ஆதாரம் கிடையாது, அதை எடுத்து வைப்பாங்க. ஆனால் அது சரியான வாதம் கிடையாது. ஏன்னு கேட்டால் இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, உலா யுபதீன ஜீனத்தை ஹுன்னன்னு வருது. அவங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்த வேண்டாம். ஜீனத்துங்கிற வார்த்தைக்கு வந்து உடல் உறுப்பை குறிக்காது.
அலங்காரம்ங்கிறது உறுப்பு குறிக்குமா? தமிழில் கூட அலங்காரம்னு சொல்லி பாருங்களேன். அலங்காரம்னா முகத்தை போய் அலங்காரம்னு யாராவது சொல்லுவாங்களா? கை அலங்காரம்பாங்களா? கையில் போட்டிருக்கிற நகையை அலங்காரம்னு சொல்லுவாங்க. முகத்தில் போட்டிருக்கிற அந்த லிப்ஸ்டிக்கை வந்து அலங்காரம்னு சொல்லுவாங்க. அவங்க பவுடர் போட்டிருந்தாங்கன்னா அதை வந்து அலங்காரம்னு சொல்லுவாங்க. கழுத்தில் நகை அணிந்திருந்தாங்கன்னா அதை அலங்காரம்னு சொல்லுவாங்க. அலங்காரம் என்பது நம்ம உறுப்பில் இல்லாமல் வேறு பொருள்களை கொண்டு அழகை அதிகப்படுத்தி கொள்வதைத்தான் அலங்காரம்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், பெண்கள் வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணி கொண்டு வீட்டில் இருப்பீங்க, ஆனால் வெளியே வந்தீங்கன்னா அலங்காரத்தோடு வராதிங்க. அலங்காரத்தோடு வருவதைத்தான் இந்த வசனம் தடுக்கிறது. அலங்காரம் பண்ணிட்டு வரக்கூடாது. நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா முழுசாக முகத்தையெல்லாம் முழுசாக புர்கா போடுறேன்னு போடுகிறார்கள், லிப்ஸ்டிக் போட்டுக்கொண்டு வருகிறார்கள். உதட்டில் வந்து அந்த லிப்ஸ்டிக் உதட்டு சாயம் பூசிக்கொண்டு வருகிறார்கள். இது உதட்டு சாயங்கிற ஒரு அலங்காரமாக இல்லையா? அலங்காரம் தான். அதே மாதிரி நகை நட்டுலாம் வந்து போட்டுக்கொண்டு தெரிகிற மாதிரி வருகிறார்கள். அதுக்கு தடை இருக்கிறது. முகத்தை நீங்கள் மறைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து அனுமதி தடை இல்லையே தவிர அலங்காரங்களை வெளிப்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கான்னா கிடையாது. அப்போ இந்த வசனத்தில் வரக்கூடிய வாசகம் வந்து ஜீனத்து என்கிற வார்த்தையை சொல்கிறான். ஜீனத்து என்று சொன்னாலேயே அந்த உடல் உறுப்பை சேர்ந்ததாக இருக்காது, வேறு ஒன்றாகத்தான் இருக்கும். இப்போ ஜீனத்து என்பது வெளிப்பொருள்களை கொண்டு தான் அலங்காரம் என்பதை ஏற்படுத்துவாங்க. இந்த ஜீனத்துங்கிற அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி உதாரணமாக சில வசனங்கள் குரானில் அல்லாஹ் வந்து இந்த ஜீனத்துங்கிறது எப்படிலாம் பயன்படுத்தி இருக்கிறான். 37வது சூறாவில் 6வது வசனத்தில் இன்னா ஜெய்யின்ன சமா துன்யா பி ஜீனத்தினில் கவாக்கிப். இந்த துன்யாவுடைய வானத்தை, வானம் வந்து 7 வானம் இருக்குது. துன்யா வானம்னா கீழே உள்ள வானம், அதாவது இங்கேருந்து பார்த்தா முதல் வானம், அங்கேருந்து பார்த்தா கடைசி வானம். அப்போ முதல் வானத்தை இன்னா ஜெய்யின்ன சமா துன்யா, இந்த முதல் வானத்தை நம்ம அலங்கரித்திருக்கிறோம். பி ஜீனத்தினில் கவாக்கிப், நட்சத்திரங்கள் என்ற ஜீனத்தை கொண்டு, அலங்காரத்தை கொண்டு அலங்கரித்திருக்கிறோங்கிறான். இப்போ வானம் வேறு நட்சத்திரம் வேறு தானே. வானத்தில் நட்சத்திரம் என்பது வானத்துக்கு கீழே தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா அது வானத்துக்கு ஒரு அழகாக இருக்குது, வானத்தில் ஒட்டி வச்சுக்கிற மாதிரி கண்ணுக்கு அப்படி தெரிகிறது. ஆனால் நட்சத்திரங்கள் என்பது வேறு, வானம் என்பது வேறு. நட்சத்திரம்னா சூரியன் கூட நட்சத்திரம் தான். அந்த சூரியன் வந்து வானத்தில் இருக்குது இல்லை, அதையெல்லாம் தாண்டி எவ்வளோ உயரத்தில் வானம் இருக்கிறது. வானத்துக்கு இன்னும் மனுஷன் அடையவே இல்லை. வானத்துக்கு மனுஷன் முதல் வானத்துக்கு கூட யாரும் என்ன செய்யலை, போகவே இல்லை. அது எங்கே இருக்குன்னு அவன் கண்டுபிடிக்க முடியல, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கூட அறிவால் கூட அவன் வந்து சிந்திக்கவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த வானத்துக்கு இந்த நட்சத்திரங்கள் எப்படி அலங்காரமாக இருக்குதுன்னா எப்படி, அது வானத்தில் சேர்ந்தது கிடையாது, அது வேறு இடத்துல இருக்கிறது. இங்கேருந்து பார்க்கும் பொழுது வானத்தில் அலங்கரிச்ச மாதிரி இருக்குது. அந்த வானத்துக்கு லைட் போட்டு வச்ச மாதிரி தெரியுதுல்ல, அந்த லைட்டுங்கிறது ரொம்ப கீழே இருக்குது வானத்தை விட. நம்ம கண்ணுக்கு எப்படி தெரிகிறது? இந்த நட்சத்திரங்கள்லாம் வானத்தில் ஒட்டி வச்ச மாதிரி தெரிகிறது. வானம் இருக்குது, வானத்தில் ஒட்டி ஒட்டி நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த நட்சத்திரங்கள்லாம் வானத்தில் தான் பதிக்கப்பட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
தெரியுதானா? ஆனால் நட்சத்திரங்களுக்கும் வானத்துக்கும் லட்சோப லட்சோப மைல்கள் கிலோமீட்டர்கள் இருக்கும், அது வேறு கோடிக்கணக்கான மைல்கள் இருக்கும். ஆனால் இங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் வானத்தில் நட்சத்திரம் அலங்கரிக்கிற, வானத்தை நட்சத்திரம் அலங்கரிக்குதுன்னு சொல்லலாம். அப்போ வானம் வேறு நட்சத்திரம் வேறு தானே. அப்போ நட்சத்திரங்களை ஜீனத்துங்கிறான், வானத்துக்கு ஜீனத்துங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வானம் வேறு நட்சத்திரம் வேறு, வேறையாக இருக்கிறத கொண்டு தான் ஜீனத்துங்கிற ஒரு அலங்காரம் ஏற்படும் அப்படின்றதுக்கு இந்த வசனத்தை ஒரு உதாரணத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து 41வது சூறாவில் 12வது வசனத்தில் ஜையன்ன சமா துன்யா, இந்த துன்யாவுடைய வானத்தை, அதாவது முதல் வானத்தை நம்ம அலங்கரித்திருக்கிறோம். பி மசாபிஹ, விளக்குகளால். விளக்குகள் நல்லா சொல்வது நட்சத்திரங்களை தான். அதில் விளக்கா போட்டு நட்சத்திரம் விளக்குங்கிறான்ல. ஜையன்ன சமா துன்யா பி மசாபிஹ, அந்த துன்யாவுடைய வானத்தை, அதாவது முதல் வானத்தை நம்ம அலங்கரித்திருக்கிறோம். பி மசாபிஹ, விளக்குகளால், அதாவது நட்சத்திரங்களை அலங்கரித்திருக்கிறோங்கிறோம். வானத்தை அலங்கரிக்கிறான் எதை கொண்டு? நட்சத்திரத்தை கொண்டு. வானம் வேறு நட்சத்திரம் வேறு தான். அலங்காரம் என்று சொல்லப்படக்கூடியது வந்து அந்த பொருளுடைய அங்கமாக இருக்காது, வானத்தின் ஒரு அங்கம் கிடையாது. எது? நட்சத்திரம் என்பது வானத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேறு இடத்துல அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது. எல்லா பூமி இப்படி அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்கிறதோ, எல்லா கோள்களும் அந்த இடத்துல எப்படி தொங்கி கொண்டிருக்கிறதோ, நட்சத்திரங்களும் அந்த இடத்தில் தான் தொங்குகிறதுங்க. ஈர்ப்பு சக்தியினால் பிடித்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னு கேட்டால் வானத்துக்கு அது ஜீனத்தாக இருக்குங்கிறான். அப்போ ஜீனத்துடைய அர்த்தத்தை விளங்குறதுக்காக இதை சொல்கிறேன். ஜீனத்து என்று சொன்னால், வானத்துக்கு ஒன்றை ஜீனத்து என்று சொன்னால் அது வானத்தையே அழகுபடுத்துறது கிடையாது, வேறு ஒன்றை கொண்டு அந்த அலங்காரத்தை ஏற்படுத்துவதற்கு தான் அந்த வார்த்தையை சொல்லி காட்டுறோம். அதே மாதிரி வந்து 50வது சூறாவிலும் இதே கருத்தை சொல்கிறோம். 50வது சூறாவில் 6வது வசனத்தில் ஜையன்னாகா, அந்த வானத்தை நம்ம அலங்கரித்திருக்கிறோம். மாலகா முன் ஃபுரூஜ், அதுக்கு எந்த ஒரு இடைவெளியும் கிடையாது, ஓட்டையும் கிடையாது என்று இந்த வானத்தை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுறான். அந்த வானத்தை வந்து அலங்கரித்தோம் என்கிறான்னா வானத்தில் என்ன அலங்காரம் இருக்குது? வானத்தில் அலங்காரம் இல்லை. அலங்காரமெல்லாம் வானத்துக்கு கீழே உள்ள பல பகுதிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் அலங்காரமாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இதே கருத்து வந்து 67வது சூறாவுலையும் 5வது வசனத்துலையும் சொல்லி காட்டுறான்ல. அதே மாதிரி நம்ம பூமியில் நம்ம பார்க்குறோம். பூமியில் வந்து பயிர் பச்சைகள்லாம் முளைச்சா ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வறட்டு தரிசு நிலமாக பொட்டல் வழியாக இருப்பதை விட அதில் வந்து ஏதாவது பயிர் பச்சைகள் முளைச்சி பார்ப்பதற்கு ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னு வைங்க, அதை வந்து அது ஒரு அலங்காரம்னு சொல்லுவோம். அல்லாஹ் அதை சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னா, அந்த பூமிக்கு வந்து இந்த பயிர் பச்சைகளை அலங்காரமாக்கியிருக்கிறோம். பூமி வேறு, இந்த பயிர் பச்சை வேறு. பயிர் பச்சையெல்லாம் அறுத்துட்டா கூட பூமி பூமி தான். அந்த அலங்காரமாக இருக்கக்கூடியது வந்து அந்த பூமியை சேர்ந்ததாக இருக்காது, பூமியில் வளர்ந்ததாக இருக்குமே தவிர வேறு ஒன்றை கொண்டு தான் பூமிக்கு அலங்காரம் செய்யப்படுறது. அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி, பூமியின் மீது உள்ள தாவரங்களை ஜீனத்தன் லஹா, பூமிக்கு ஜீனத்தை ஆக்கியிருக்கிறோம். பூமிக்கு ஜீனத்து பூமியில் ஆக்கலை, வேறு ஒரு பொருளை கொண்டு நல்லா ஆக்குறோம். எப்படி மேக்கப் போட்டு நம்ம அழகுபடுத்தி கொள்கிறோமோ அது மாதிரி பூமிக்கு போடுற மேக்கப் தான் எது? இந்த பயிர் பச்சைகள்லாம். இந்த பயிர் பச்சைகள்ங்கிற வேறு ஒரு பொருளை கொண்டு இந்த பூமியை நம்ம அலங்கரித்திருக்கிறோம். அப்போ அலங்காரம் என்று சொல்லப்படக்கூடியது வேற, பூமிங்கிறது வேற. அப்போ எல்லா அலங்காரமும் அப்படித்தான். மனிதனுக்கு சொல்கிற அலங்காரமாக இருந்தாலும் அலங்காரம் வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் நகை நட்டு பவுடரு இதெல்லாம் அலங்காரத்தில் சேருமோ அது எல்லாமே வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வருமே தவிர முகத்தையோ அது கையவோ குறிக்கிறதுக்குரிய ஒரு சொல்லு கிடையாது. அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டினா, யாபனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு மஸ்ஜிதுக்கு போகும் பொழுதும் ஒரு ஜீனத்தை அலங்காரத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அலங்காரத்தை ஏற்படுத்துங்கள்ங்கிறான். நம்மள்கிட்ட உள்ளதாக இருந்தால் ஏற்படுத்தவா முடியும்? முகம்தான் நம்மள்கிட்ட இருக்குமே. நம்ம ஏற்படுத்துங்களேன்னு என்ன அர்த்தம்? வரும்போது நல்லா கொஞ்சம் கழுவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்க, என்ன என்ன தேய்ச்சிக்கிட்டு வாங்க. பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது ஒரு பரட்டை மாதிரி வராதிங்க, ஒரு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு வாங்க. பள்ளிவாசலுக்கு வரும்போது எண்ணெய் வடிகிற மூஞ்சியோடு அப்படி வராதிங்க, பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி வாங்கன்னு நல்லா கட்டளையிடறான். யாபனி ஆதம ஹுது ஜீனத்தகும், உங்களுடைய அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு மஸ்ஜிதுக்கும், எந்த மஸ்ஜிதுக்கு பள்ளிவாசலுக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் கொஞ்சம் அலங்கரித்து போங்க அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்போ அலங்காரம் என்பது வந்து அந்த மனிதனுடைய உறுப்புகளை குறிக்கக்கூடியது கிடையாது. இப்போ இதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், குல்லில் மூமினாத்தி, நபிய மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அபுசாரிஹின்ன, அவங்க பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஒ யஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்களுடைய கற்புகளை காத்து கொள்ள வேண்டும். ஒலா யுபுதீன, அவங்க வெளிப்படுத்தக்கூடாது, ஜீனத்தஹுன்ன, அவங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது, முகத்தை வெளிப்படுத்தக்கூடாதுங்கிற வராது. முகம் என்பது அலங்காரம் கிடையாது. முகம் என்பது அவங்கள சேர்ந்தது, அவங்களுடைய ஒரு உறுப்பு, அவங்களுடைய அங்கம், அவங்களுடைய ஒரு பகுதி. அலங்காரம் என்பது பகுதியாக இருக்காது. அலங்காரம் என்று சொல்லக்கூடியது வந்து அவங்கள சேர்ந்ததாக இருக்காது. வெளிப்பொருள்களை கொண்டு தான் அந்த அலங்காரத்தை உண்டாக்க முடியும். அப்போ அலங்காரத்தை பெண்கள் வந்து வெளியே போகும் பொழுது அலங்காரத்தை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதாரணமாக நகை நட்டுலாம் போடுறாங்களா, போட்டுக்கிட்டு போட்டோம். ஆனால் வெளியே போனாங்கன்னு சொன்னால் பலர் பார்வைப்படும் என்று சொன்னால் அந்த அலங்காரங்கள்லாம் எடுத்துடணும். அலங்காரங்களை செஞ்சவர்களாக போகக்கூடாது. அது மாதிரி லிப்ஸ்டிக் போட்டு கொண்டு போகிறதெல்லாம் அது முக்கியமான ஒரு அலங்காரம். கண்மை போட்டு அப்படி புருவத்தெல்லாம் தீட்டி அஞ்சனம் விடுறதுங்கிறாங்கல்ல, அது பார்த்த உடனே எக்ஸ்ட்ரா ஒரு கவர்ச்சியே தரும். கண்களுக்கு மை தீட்டி மை அதெல்லாம் என்னென்னு கேட்டால் அதை பார்த்த உடனே ஒருவன் வந்து திரும்ப பார்க்க ஆசைப்படுவான்ல, அதெல்லாம் அலங்காரம் என்பது. அலங்காரம்னா என்ன அர்த்தம்னா ஒன்றை பார்த்தால் திரும்ப திரும்ப பார்க்கறது, மனுஷனை தூண்டக்கூடிய விஷயங்கள். அந்த அலங்காரங்கள் செய்த நிலையில் பெண்கள் வெளியே வரக்கூடாது. ஆனால் அதை மீறுறாங்க நிறைய பேர். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அலங்காரம் புர்கா அணிந்து கொள்கிறார்கள், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடையை பேணுறோம் என்று சொல்கிறார்கள். சொல்லிக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த அலங்காரம் பண்ண நிலையில் வர்றாங்க. அதிகமான புர்கா அணிந்த பெண்கள் வெளியே வரும்போது லிப்ஸ்டிக் போட்டு கொண்டு வர்றாங்க. அது இவ்வளோ அலங்காரம் எதுக்கு போடுறீங்க, இவ்வளோ மறைச்சி எதுக்கு மறைச்சிங்க, இந்த உடையை அணிந்து எதுக்காக அந்நிய ஆண்கிட்ட மறைச்சிங்க, அவர்களுக்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறது தானே மறைச்சிங்க.
அல்லாஹ் கட்டளையிட்டான் என்பது தானே மறைச்சிங்க. அந்த அல்லாஹ் தான் இதையும் கட்டளையிடுறான். உங்களை மறைத்த நிலையில் வர சொன்ன அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? அலங்காரங்களை வெளிப்படுத்தாதீர்கள் என்று கட்டளையிடுறான். அப்போ பெண்கள் தங்களுடைய ரெண்டு நிலையை பிரித்து கொள்ளணும். நம்ம வெளியே போனால் இந்த மாதிரி உள்ள மருதாணி இருக்கு, மருதாணிலாம் இட்டுக்குன்னா வெளியே போகக்கூடாது. மருதாணியை போட்டுக்கிட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா மருதாணி அலங்காரம் தானே. கையில் போடக்கூடிய மருதாணி என்பது அலங்காரம். விரல்கள் எல்லாம் மோதிரங்கள் மாட்டிக்கொள்வதுங்கிறது ஒரு அலங்காரம். அந்த அலங்காரம் பண்ண நிலையில் போனால் அந்த கையில் உள்ள அலங்காரத்தை பார்ப்பாங்க. அப்படி நீங்கள் அப்படி போக வேண்டி வந்துச்சுன்னு சொன்னால் மருதாணியெல்லாம் போட்டீங்க, ஒரு வழியில் அவசரம் போக வேண்டியிருக்குன்னா அப்போ நீங்கள் கை உரை கூட போட்டுக்கலாம். மார்க்க சட்டம் என்ற அடிப்படையில் இல்லை, அலங்காரத்தை காட்டக்கூடாதுன்னு வருதுல்ல, அலங்காரத்தை காட்டக்கூடாதுன்னு இருக்குது. மருதாணி போட்டு அழிக்க முடியுமா? பவுடர் பூசினா அழிச்சிட்டு போயிடலாம், லிப்ஸ்டிக் கூட தொடச்சி எடுத்து போடலாம். மருதாணி எடுக்க முடியாத, அது ஒரு வாரம் 10 நாள் நிற்குமே. அப்படி இருக்கும் பொழுது மருதாணி மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தார்கள்னு சொன்னால் கையில் ஒரு க்ளவுஸ் போட்டு கொண்டு போனார்கள்னா அது பிரச்சனை இல்லை, கழட்டி கொண்டு இருக்க முடியாதுன்னா அப்படி செய்யுங்க. இப்போ அலங்காரத்தை நீங்கள் மறைச்சிட்டீங்க. அல்லாஹ் வந்து உங்களை அதுக்காகத்தான் கையை மறைக்கணும். எதுக்காக இல்லை, கையை மறைக்கணுங்கிறதுக்காக இல்லை. கையில் ஒரு அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கிறேன். சில அலங்காரங்கள் வந்து நீடிச்சு நிற்கிற அலங்காரம் இருக்கும்ல, அது சாதாரண உடனே அழிக்கக்கூடிய அலங்காரமும் இருக்கும், நிரந்தரமாக கொஞ்சம் அதிக நாட்கள் உடலில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அலங்காரமும் இருக்கும். அப்போ அலங்காரம் வந்து தொடச்சி கழுவக்கூடிய அலங்காரமாக இருந்தால் கழுவிட்டு போங்க. அல்லது இப்போ நீக்க முடியாத அலங்காரமாக இருந்துச்சு, நெயில் பாலிஷ் விட்றாங்க, நெயில் பாலிஷுங்கிற ஒரு அலங்காரம் தான், அதை போய் அப்போ காட்டலாமா? அலங்காரம் அணிந்து நீங்கள் இருக்கிறதை விட நல்லா இருக்குன்னு காட்டுறதுன்னு நோக்கம். இந்த அலங்காரத்தை நோக்கம் என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன மாதிரி இருக்கிறீங்களோ அதை விட அதிகமாக நல்லா இருக்கிறேன்னு காட்டணும், அடுத்தவனுக்கு காட்டணும். அதுதான் இந்த அலங்காரத்துடைய அர்த்தமே. அதை செய்யக்கூடாது என்று அலங்காரத்துக்கு தான் தடை இருக்குது. அந்த அலங்காரத்தில் அணிகிற ஆடையும் அலங்காரம் தானே. நீங்கள் இந்த கருப்பு உடையை மறந்துடுங்க. கருப்பு உடைங்கிறது இஸ்லாத்தில் அதைத்தான் உடை அணியணும்னு சட்டம் கிடையாது. எந்த ஒரு ஆடை வேணாலும் பெண்கள் அணிந்து உடம்பை மறைக்கணும், அவ்வளோதானே. சில நேரத்தில் இந்த ஆடைகளே கவர்ச்சியாக இருக்குமே, அலங்காரமாக இருக்குமே. ஆடைங்கிறது மனிதனுக்கு அலங்காரமாக இல்லையா? ஆள் பாதி ஆடை பாதிங்கிறானா இல்லையா? பெண்கள் ஒரு ஆடை அணிந்தாங்கன்னு சொன்னால் அந்த ஆடையே மனிதனுக்கு என்ன செய்யும்? ஒரு தூண்டக்கூடிய ஒரு கவர்ச்சியான ஆடையாக இருக்கும். அப்போ ஆடையையும் நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நிறுவனமாக போக முடியும். அதான் அசீனத்தை அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அலங்காரம் என்பதில் ட்ரெஸ்ஸு வருமா வராதா? ட்ரெஸ்ஸு வந்து அலங்காரத்தானே ட்ரெஸ்ஸு வாங்குறாங்க. வகை வகையாக ட்ரெஸ்ஸுகளை தேடி எடுத்து அந்த கலரை பார்த்து அதை பார்த்து இது பார்த்து பூவை பார்த்து டிசைனை பார்த்து அது வேலைப்பாடுகளை பார்த்து தானே ட்ரெஸ்ஸு எடுக்கிறாங்க. எதுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை தேர்வு செய்கிறாங்கன்னு கேட்டால் அது கொஞ்சம் அலங்காரமாக இருக்கும். அப்போ மனிதனுடைய அலங்காரங்களில் வந்து ஆடை என்பதும் அலங்காரமாக இருக்கிறது, நகை நட்டு போன்றவைகளும் அலங்காரமாக இருக்கிறது, மேல் பூச்சு சாதனங்கள் இருக்கு இல்லையா, அது அலங்காரமாக இருக்கிறது. ஆனால் எந்த அலங்காரத்தை வந்து மறைக்க இயலாதுன்னா அந்த ஆடைங்கிற அலங்காரத்தை மறைக்க, ஆடையில் அலங்காரமாக தான் இருக்கும், அதை எப்படி மறைப்பீங்க? அப்போ ஆடை இல்லாமல் போகணும். அப்போ அதனால் வந்து அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், இல்லாமா லஹரமின்ஹா, வெளிப்பட்டே தீரக்கூடிய அலங்காரத்தை தவிர.
அலங்காரத்தை வெளிப்படுத்தாதீங்க. சில அலங்காரங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது, வெளிப்பட்டே தான் தீரும். அது என்னது? ஆடை தான். அப்போ ஆடையே அலங்காரமாக, புர்காவே அலங்காரமாக இருக்குமே. சில புர்காக்கள் போட்டிருப்பாங்க, அதே போலமா டிசைன்லாம் போட்டு அலங்காரமாக வச்சுருப்பாங்க. அந்த அந்த உடலில் அந்த ஆடையில் அலங்காரமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த அலங்கார ஆடையை அணிந்து கொண்டு வெளியே வரலாமான்னு சொன்னால் அதை அல்லாஹ் நீக்கிட்டான், தவிரன்ட்டான். ஒலா யுபுதீன ஜீனத்தை ஹுன்ன, அவங்க வந்து அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாமல் அலகரமின்ஹா, வெளியே தெரியுமே, தெரிந்தே தீருமே, அதை தவிர. வெளியே தெரிந்தே தீரக்கூடியது அது ஆடை தான். என்ன இருந்தாலும் ஆடையில் உள்ள அலங்காரம் தெரியத்தானே செய்யும். ஒரு ஆடையில் பூ போட்டிருப்பான், அது போட்டிருப்பான்னு அதை பார்க்கத்தானே செய்வாங்க. அதை நீ மறைக்கிறதா இருந்தால் அதை மறைக்கிறதுக்கு ஒரு ஆடையை போடுவீங்க, அப்போ அது ஒரு அலங்காரமாக இருக்கும். அதை மறைக்க ஒரு ஆடையை தூக்கி போடுவீங்க, அது அலங்காரமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நாட்டு சாத்தியப்படாது, தவிர்க்க இயலாத அலங்காரம். அல்ல என்ன சொல்ல வர்றான்னு கேட்டால், நீங்கள் ஆடை மூலம் அலங்கரிக்கிறீங்கல்ல, அதை தவிர, அதை தவிர்க்க இயலாது. ஆடையில் உள்ள அலங்காரத்தை தவிர்ப்பதற்கு இன்னொரு ஆடையை போட்டிங்கன்னா அது ஒரு அலங்காரமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ஆடையை போட்டிங்கன்னா அதுவும் அலங்காரமாக தான் இருக்கும். அப்போ அலங்காரம் என்பதை இல்லாமல் ஆக்குற அந்த நிர்வாணமாக தான் போகணும், அது பெரிய தடையாக போயிடும். அதனால அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னு கேட்டால், ஒலா யுபுதீன ஜீனத்தை ஹுன்ன, அவங்க அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாமா லஹரமின்ஹா, அதில் வந்து வெளிப்படையாக தெரிவதை தவிர, தெரிந்தே தீர வேண்டியவைகளை தவிர. அப்படின்னா என்ன இதில் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்ல வர்றான்னு கேட்டால், முகம் மறைக்கிறத பற்றியோ கைகால் மறை எதை பற்றியுமே இது பேசவே இல்லை. நீங்கள் வந்து பெண்கள் வந்து அலங்கரித்து சென்றீர்கள் என்றால் ஆண்களால் ஈர்க்கப்படுவீர்கள். ஆண்கள் வந்து அது உங்களை வேறு மாதிரி பார்வையில் பார்ப்பார்கள், அவங்களுக்கு சலனத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால யார் யாருக்கு முன்னாடி அலங்காரமாக இருக்கிறோம்னு அடுத்து அது தொடர்ச்சியாக நான் சொல்லி காட்டுறான் இதே வசனத்தில். அப்போ அலங்காரங்களை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது ஆடைகளை தவிரன்னு அர்த்தம். இல்லாமல் லஹரமின்ஹா என்றால் வெளியே தெரியும் அலங்காரத்தை தவிர. வெளியே தெரியும் அலங்காரம் என்பது ஆடை. அப்போ ஆடையை தவிர பாக்கி எல்லா அலங்காரங்களையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், மறைச்சிடணும். முகத்தில் அலங்காரம் இருந்தால் எடுத்துடணும், கையில் அலங்காரம் இருந்தால் ஒன்று அதை நீக்கிருங்க, நீக்க முடியாட்டி அதுக்கு ஒரே கரையை போட்டு என்ன செய்யுங்க, மறைச்சிக்கிறங்க. அதே மாதிரி சில அலங்காரங்கள் நகை நட்டுலாம் போட்டு அதெல்லாம் தெரிகிற மாதிரி வேறு வழியே இல்லை அப்படி மாதிரி இருந்தால் அப்போ கூட என்ன செய்யலாம், ஒரு துணியை போட்டு நீங்கள் மறைச்சிக்கிடலாம். அது முகத்தை மறைக்கிறதுக்காக உள்ளது இல்லை, அலங்காரத்தை மறைப்பதற்குரியது. அலங்காரம் இருக்கும் என்று சொன்னால் அந்த அலங்காரத்தை மறைக்கணும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுட்டான். ஒரு அலங்காரமான ஒரு நிலையில் இப்போ தான் மையெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சுருக்கிறீங்க, அது க அழிக்க முடியலைன்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் அலங்காரத்தை மறைப்பதற்காக வேண்டி ஒரு துணியை முகத்தை மறைச்சிங்கன்னா அது குற்றமாகுமான்னு ஆகாது. ஒரு அலங்காரத்தை மறைக்கிறதுக்கு செய்கிறாங்க, அல்லது மருத்துவ நோக்கத்துக்கு முகத்தை மறைக்கிறாங்கல்ல. இப்போ இது கொரோனாவெலாம் வந்த பிறகு நிறைய பேர் முக்கால் போடுறாங்களா, ஆம்பளே போடுறாங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து அந்த முகத்தை மறைத்தல் என்பது மருத்துவ காரணம். கிருமி வரக்கூடாது, தூசி வரக்கூடாது, அதுக்காக வேண்டி முகத்தில் வந்து அந்த உரைகள் போட்டுக்கொள்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நோக்கங்கள் இருந்தால் அது மார்க்கு கலர் வராது. நீங்கள் மார்க்கத்துக்காக செய்யலை, அந்த கிருமி போனவுடனே எடுத்துருவீங்க, அந்த இருக்கிற உடல்நிலை சரியாக போனோம் நீக்கிடுவீங்க. அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த வசனத்தை பற்றி கூடுதலான விளக்கங்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ், அதை நம்ம அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.